Hello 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 இந்த வருஷம் தீபாவளிக்கு பட்டாசெல்லாம் தேடிட்டு இருக்கீங்க, அது குறைஞ்ச விலைக்கு தேடிட்டு இருக்கீங்க. இங்கே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்த ஸ்பாட் தாங்க நம்ம லட்சுமி கிராக்கர்ஸ். குருவி வெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு ரூபா தான். லட்சுமி வெடியெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டே பன்னெண்டு ரூபா தான். ஆட்டோ பாம் எல்லாமே பாக்ஸே வெறும் நூற்றி முப்பது ரூபா தான். இவங்க கிட்ட ஃப்ளவர் போஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் பேக்கெட்டே தொண்ணூறுரூவா தாங்க. விசில் சக்கரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா தான். இதுவாக பார்த்தீங்கன்னா அமரேந்திர பாகுபலி வாள் எல்லாமே வெறும் இரநூறுவா தாங்க. இந்த சின்ன கம்புத்திரி எல்லாமே பாக்ஸே பத்து ரூபா தாங்க. இந்த பெரிய கம்புத்திரி எல்லாமே பாக்ஸே நாற்பத்தி ரெண்டு ரூபா. மியூசிக் வெடி பாக்ஸே வெறும் நூற்றி எழுபது ரூபா. நம்ம தலைப்படத்தில் வர குட் பேட் அக்லியில வர போட்டோ பிளாஸ் வெறும் ஐம்பது. இதுக்குங்க தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்து கேஸ். இந்த கேஸ் வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க. மணி ஹெய்ஸ்ட் படம் பார்த்துருப்பீங்க, மணி ஹெய்ஸ்ட் வெடி பார்த்துருக்கீங்க, வெறும் இரநூத்தம்பது. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பீகாக் வெடியில சின்னதெல்லாம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாயும், பெருசு பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவா தாங்க. இந்த கிங் ஃபிஷர் வெடியில வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க. குழந்தைகளுக்காக வெடிக்கிற இந்த மாதிரி குல்பி ஐஸ்கிரீம் பாக்ஸ் வெறும் முந்நூறுரூவா தாங்க. இந்த கபடி வெடி பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவாயும், டபுள் வெடி பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவா தாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி டோல் ஷாட் எல்லாமே வெறும் நூற்றி அறுபது ரூபா. மாதிரி பிஜிலி வெடி பாக்கெட்லாம் வெறும் பதினாலு ரூபாய் முப்பது ரூபா மட்டும் தாங்க இருக்குங்க. இந்த மாதிரி லோரக்ஸ் எல்லாம் வெறும் நூறுரூவாயும், இந்த மாதிரி ட்ரிபிள் கலர் இது எல்லாமே வெறும் இரநூத்தம்பது. இந்த மாதிரி குழந்தைய வெடிக்கிற ஹெலிகாப்டர் வெறும் நூறுரூவா தாங்க. இந்த வருஷம் தீபாவளியை லட்சுமி கிராக்கர்ஸில் வெடி வாங்கி தீபாவளியை வெடிச்சு சரவடியாக கொண்டாடுங்க.